நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பாலக்கோடு சனத்குமார் நதியில் இறந்த கன்றுக்குட்டிகளை வீசி சென்றதால் துர்நாற்றம், நோய் பரவும் அபாயம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான கணபதி கொட்டாய், ஜர்தலாவ், சித்திரப்பட்டி, பூவன்கொட்டாய், கொட்டாவூர், மல்லசமுத்திரம், காவாப்பட்டி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களின் நீர் ஆதாரமாக உள்ளது சனத்குமார் நதி. தற்போது பஞ்சப்பள்ளி அணை நிரம்பி தண்ணீர் திறக்கப்பட்டதால் சனத்குமார் நதி வழியாக தும்பல அள்ளி அணை வரை தண்ணீர் செல்கிறது. இந்நிலையில் இந்த நதியில் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து குப்பை கழிவுகள், கோழி, ஆடு, மாடு இறைச்சி கழிவுகள் நதியில் கொட்டப்படுவதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு உள்ளது. இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தண்ணீரை அசுத்தப்படுத்தி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உடனடியாக சனத்குமார் நதியில் உள்ள கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் முனியப்பன்.
பாலக்கோடு ஜத்தலா பஞ்சாயத்து கணம்பி கொட்டாயா. எங்க நிலம் பூரா இங்கே தான் இருக்கு. விவசாய நிலம் பூரா இங்கே தான் இருக்கு. இங்கே ஆறு ஓடு இருக்கு. ஆறு ஆறு ஃபுல்லாக ஃபுல்லாக பக்கம் ஆறு. இந்த தண்ணி தான் நம்மள யூஸ் பண்றோம். பஞ்சு பில் திறந்து விட்டா குடி தண்ணியும் எல்லாமே இதை யூஸ் பண்றோம். பூரா மாட்டு கழிவு, ஆட்டுக்கழிவு, கோழி கழிவு, மீன் கழிவு அத்தனையுமே குழந்தைங்க கொட்டுறாங்க. பல டைம் முயற்சி பண்ணி சொல்லி பார்த்துட்டேன். எந்த ஒரு ஸ்டெப்பும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. பாலக்கோடு பேரூராட்சியும் சரி, எந்த நகராட்சியும் சரி. நான் நேற்று போய் பிடபிள்யூ போய் நேற்று கம்ப்ளைண்ட் சொல்லிட்டேன். அவங்க ஒரே வார்த்தை, நீங்க என்ன பண்ணிக்க, எங்களுக்கு எங்கிட்ட வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வீடியோ வந்து பஞ்சு புள்ளி தண்ணி திறந்து விடாதுன்னு வீடியோ வச்சிருக்கேன். அதெல்லாம் காட்டினாலும் இது வரைக்கும் ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்க. நேத்தும் நேத்து எடுத்தது காட்டுறேன். மாடு அப்படியே மாடு அடிச்சு சாவச்சு கொண்டு வந்து போறாங்க, நாய் அடிச்சு சாவச்சு போடுறாங்க, மாட்டு கண்ணு குட்டி ஏடு ஜெட்டு போறான். இன்ன வரைக்கும் தண்ணி போறான். இந்த தண்ணி பஞ்சு புள்ளி தண்ணி திறந்து விட்டா அந்த தண்ணி பூரா குடி தண்ணி பூரா இது பே பேதாளி போகுது. தும்பளை டேமுக்கு இந்த தண்ணி பூரா குடி தண்ணி பூரா போகுது. தும்பளை டேம், பேதாளி, வேளாவள்ளி எல்லாமே இந்த பஞ்சு புள்ளி தண்ணி தாங்க போறது மக்களே. வேற எங்கேயும் போல தண்ணி. இந்த தண்ணியில இவ்வளவு கெலிச்சு கொட்டுறாங்க. இது ஒரு முடிவே கட்ட மாட்டாங்க பாலக்கோட்டுல. நானும் முரளி ஐயாவுக்கு சொல்லிட்டேன். பே பேரூராட்சியில கிளர்கிட்ட போய் சொன்னதுக்கு இது எங்களுக்கு பார்டர் சேருதுல, ஒரே அரை தான் டிஃபரன்ஸ், எங்களுக்கு சேருதுல, ஜெத்தலா சேருது, இப்படியே சொல்லி பல மாசமா இழுக்கடிக்கிறாங்க. பல மாசமா நானும் பேஸ்புக் போறேன், நேரில் போகணும், பெட்டிஷன் கொடுக்குறேன், எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு கலெக்டர் ஐயாவோ தாசில்தார் ஐயாவோ ஒரு நடவடிக்கை எடுங்க. நேத்து கூட ஒரு டெட் பாடி ஒன்று போச்சு. ஒரு ஐநூறு பேருக்கு மேல போயிருப்பாங்க. செட்டியார் இங்க செட்டியார் ஒருத்தர் இறந்துட்டு போச்சு. சுடுகாடு இருக்கு, மைதானம் இருக்கு. நேத்து போ பூரா கச்சிப்பு கட்டிட்டு போறாங்க. இந்த வழியில எப்படி போவாங்க? நீங்களும் மக்களை நீங்களும் சொல்லுங்க. ஐயா கலெக்டர் தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்க, வந்து பாருங்க. முகாமிலும் கொடுத்து பார்த்துடுங்க. முகாமில் லெட்டர் கொடுத்து பார்த்துட்டேன். இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப்பும் இல்லை. தயவு செஞ்சு ஒரு நடவடிக்கை எடுங்க. பூரா பாருங்க, ஆத்து தண்ணி குடிக்கிறதா இல்ல சாவறதா? குடிக்கிறதா இந்த தண்ணி தான் பஞ்சு பேர் தண்ணி தான் மக்களுக்கு குடிக்கிற தண்ணி, வேற எந்த தண்ணியுமே இல்ல. இந்த தண்ணியில இவ்வளவு கிழிச்சு போனா ஏன் குடி குடி தண்ணி குடிச்சா என்ன ஆகும்? விஷம்தான். பாருங்க, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க மக்களே, என் பேர் பாலக்கோடு கணபதி கோட்டை ஜத்தரா பஞ்சாயத்து கணபதி கோட்டை கார்த்திக் கார்த்திகேயன். என்.